வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். சூதாட்டம். சில பழங்கால வழிகாட்டுதல்கள் இதை ஏன் இவ்வளவு கடுமையா எதிர்க்கிறேன்னு கொஞ்சம் பார்க்கலாம். மையமா சொல்றது என்னன்னா, சூதாட்டம் கூடாது. ரொம்ப நேரடியான கருத்து இல்லையா? ஆனா ஏன் கூடாது? பணம் போகுமேன்னு மட்டும்தானா, இல்ல வேற காரணங்கள் இருக்கா? அதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
ஆமா, இது சும்மா மேலோட்டமா பார்க்கும்போது ஏன் இவ்ளோ எதிர்ப்புன்னு தோணலாம். ஆனா இதுக்குள்ள ஆழமான விஷயங்கள் இருக்கு. இந்த வழிகாட்டுதல்கள் சூதாட்டத்தை எப்படி சொல்றது, தெரியாம பத்திக்கிற நெருப்பு மாதிரி சொல்றாங்க.
ஓ, தெரியாம பத்திக்கிற நெருப்பா?
ஆமா, அதாவது ஆரம்பத்துல அதோட தாக்கம் தெரியாது. ஆனா போக போக அது நம்ம வாழ்க்கைய, பணத்தை மட்டும் இல்ல, நம்ம குணத்தையே சேர்த்து அழிச்சிடும்னு சொல்றாங்க. இது உங்களை எப்படி பாதிக்கலாம்னு நீங்க யோசிக்கணும்.
அப்போ நீங்க சொல்றது இது வெறும் பண நஷ்டம் மட்டும் இல்ல, நம்மளோட நடத்தை, ஒழுக்கம் இதையெல்லாம் கூட பாதிக்கும் சொல்றீங்களா? அது எப்படி? நம்ம நேரத்தையும் மன நிம்மதியும் கூடவா பாதிக்கும்?
மிக சரியா சொன்னீங்க. பணம் போறது வெளியே தெரியற இழப்பு. ஆனா அதுக்கு பின்னாடி இந்த வழிகாட்டுதல்கள் அதோட மன ரீதியான தாக்கத்தையும் சொல்றாங்க. உதாரணத்துக்கு, ரொம்ப சுலபமா பணம் சம்பாதிச்சிடலான்னு ஒரு எண்ணம் வரும் பாருங்க.
ஆமா, அந்த ஆசை வருமே.
அந்த எண்ணம் அது நேர்மையா உழைக்கிறதோட மதிப்பு குறைச்சிடும். அப்புறம் தோத்துக்கிட்டே இருக்கும்போது சில பேர் கோவப்படுவாங்க, விரக்தி அடைவாங்க, ஏன் தப்பான வழியில பணத்தை தேடவும் ஆரம்பிச்சிடுவாங்கன்னு எச்சரிக்குது. இது நம்மளோட அடிப்படை கொள்கைகளையே அசைச்சு பாக்குற விஷயம்.
அப்படியா? அப்போ இது ஒரு சங்கிலி மாதிரி போகுது. பணம் போகுது, நேரம் வீணாகுது, மனசு கஷ்டப்படுது, சொந்த பந்தத்துல பிரச்சனை வருது, கடைசியில நம்ம குணமே மாறி போகுது. அப்படிதானே சொல்றாங்க அந்த அறிவுரைகள்?
ஆமா.
அதனால தான் ஒரு சின்ன தொடக்கம் கூட பெரிய வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும்னு இவ்வளோ அழுத்தி கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
நீங்க சொல்றது சரிதான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சமூகத்து மேல இதோட தாக்கம். இந்த வழிகாட்டுதல்கள் தனி மனுஷனோட ஒழுக்கத்தை சமூகத்தோட நலனோட சேர்த்து பாக்குது.
சமூகத்தோட நலனா?
ஆமா, அதாவது சூதாட்டம் ஒரு சமூகத்துல நேர்மையின்மை, அப்புறம் சோம்பேறித்தனம், இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களை வளர்க்குன்னு பாக்குறாங்க. ஒருத்தரோட வீழ்ச்சி அவங்க குடும்பத்தை மட்டும் இல்லாம மொத்த சமூகத்தையுமே பாதிக்கும். அதனால இந்த தடை ஒரு சமூக பாதுகாப்பு மாதிரி கூட அவங்க பாத்திருக்காங்க. இது உங்களை மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கிற விஷயம்.
ஆஹா, இது வெறும் பைசா சம்பந்தப்பட்ட எச்சரிக்கை இல்ல. ஒருத்தரோட ஒழுக்கம், மனநிலை, சமூக பொறுப்பு, இப்படி பல விஷயங்கள் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. அந்த காலத்திலேயே மனுஷ இயல்பையும் சமூகம் எப்படி இயங்கும்னோ எவ்வளவு ஆழமா புரிஞ்சிருக்காங்கன்னு நினைச்சா ஆச்சரியமா இருக்கு.
இப்ப டெக்னாலஜியை வளர்ந்து சூதாட்டத்தோட உருவம் மாறினாலும்,
ஆமா, உருவம் மாறினாலும்
நீங்க சொன்ன மாதிரி அதோட அடிப்படை இயல்பும் பாதிப்பும் இன்னைக்கும் அப்படியே தானே இருக்கு.
நிச்சயமா. இது காலத்தால் அழியாத ஒரு எச்சரிக்கைன்னே சொல்லலாம். இது உழைப்பு மேலையும் நேர்மை மேலையும் நம்பிக்கை வச்சு வாழணும் அப்படின்னு சொல்ற ஒரு தத்துவம் மாதிரி. சூதாட்டத்துல கிடைக்கிற அந்த கொஞ்ச நேர சந்தோஷமோ லாபமோ ரொம்ப நாளைக்கு பார்த்தா தனி மனுஷனுக்கும் சரி சமூகத்துக்கும் சரி பெரிய தீங்க தான் தரும். அதான் இந்த வழிகாட்டுதல்கள் திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்துது.
அப்போ நாம இன்னைக்கு பேசினதிலிருந்து ரொம்ப தெளிவா தெரியற விஷயம் என்னன்னா, சூதாட்டம் பணத்தை மட்டும் கறக்காது, அது நம்ம குணத்தையும் சமூகத்தோட மதிப்பீடுகளையும் சேர்த்தே அரிச்சிடும். அதனால அதை முழுசா தவிர்க்கிறது தான் நல்லதுன்னு இந்த வழிகாட்டுதல்கள் சொல்லுது.
இந்த பேச்சை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சின்ன யோசனை. இந்த வழிகாட்டுதல்கள்லாம் சூதாட்டத்தை உழைப்புக்கும் நேர்மைக்கும் எதிரா காட்டுதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அப்படி பார்க்கும்போது சூதாட்டத்துல கிடைக்கிற சுலபமான பணம்ங்கிற எண்ணம் மத்த விஷயங்கள்ல நீங்க கடின உழைப்பையும் நேர்மையும் எப்படி பாக்குறீங்களோ அந்த பார்வையில ஏதாவது சின்னதா ஒரு மாற்றத்தை உண்டாக்க வாய்ப்பு இருக்கா? அது எப்படி உங்களை பாதிக்கலான்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.